ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உலகெங்கிலும் உள்ள ஆண்களில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு சதவீதம் பேர் விரைப்புத்தன்மை பிரச்சனையால் பாதிக்கப்பட்டுள்ளனர். விரைப்புத்தன்மை பிரச்சனை என்பது உடலுறவு கொள்ளும்போது துணையை திருப்திப்படுத்த போதுமான அளவில் விரைப்புத்தன்மையை பெறவோ அல்லது பராமரிக்கவோ இயலாமையாகும். இந்த பிரச்சனையை கொண்ட ஆண்கள் பலர் தங்கள் துணையை திருப்திப்படுத்த முடியாமல் மனதளவில் கஷ்டப்பட்டு வருகிறார்கள். அதுவும் இந்த பிரச்சனையை பற்றி வெளியே பேசவும் தயக்கம் கொள்கிறார்கள். நிறைய ஆண்கள் இந்த பிரச்சனைக்கு வயக்ரா மாத்திரைகளை பயன்படுத்துகிறார்கள். ஆனால் இப்படி வயக்ரா மாத்திரைகளை போட்டால் தற்காலிகமாக செயல்படுமே தவிர இப்பிரச்சனையை முழுமையாக சரி செய்ய முடியாது. இந்த விரைப்புத்தன்மை பிரச்சனைக்கு முக்கிய காரணம் ஆணுறுப்பில் போதுமான இரத்த ஓட்டம் இல்லாமைதான். எனவே ஆண்கள் தங்களின் விரைப்புத்தன்மை பிரச்சனையை சரி செய்ய நினைத்தால் உடலில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும் உணவுகளை தேர்ந்தெடுத்து உட்கொள்ள வேண்டும். அதுவும் பழங்கள் அனைவரும் விரும்பி சாப்பிடக்கூடியது என்பதால் அந்த பழங்களை தினமும் உட்கொண்டு வந்தால் விரைவில் உள்ள நல்ல மாற்றத்தை காணலாம். இப்போது விரைப்புத்தன்மை பிரச்சனையை சரி செய்ய உதவி புரியும் சில பழங்களை காண்போம். முதலில் தர்பூசணி. கோடை காலம் ஆரம்பித்து விட்டதால் தர்பூசணி பழங்களை இனி அதிகம் காணலாம். இந்த தர்பூசணி பழங்களில் உள்ள சிட்ருலின் எனும் அமினோ அமிலம் இரத்த நாளங்களை தளர்வடைய செய்து உடல் முழுவதும் குறிப்பாக ஆணுறுப்பின் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்து விரைப்புத்தன்மை பிரச்சனையிலிருந்து விடுபட உதவி புரியும். எனவே இந்த பழத்தை கண் கண்டால் வாங்கி சாப்பிட மறவாதீர்கள். அடுத்ததா மாதுளை. மாதுளை ஒரு சுவையான பழம் மட்டுமின்றி சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளை கொண்ட பழமும் கூட. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகம் இருப்பதால் இது விரைப்புத்தன்மை பிரச்சனைக்கு காரணமான ஆக்சிஜனேற்ற அழுத்தம் மற்றும் வீக்கத்தை குறைக்க உதவி புரிகின்றன. கூடுதலாக மாதுளை உடலில் நைட்ரிக் ஆக்சைடு அளவை அதிகரித்து உடலில் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. எனவே பாலியல் பிரச்சனைகளை தடுக்க விரும்பினால் மாதுளம் பழத்தை தினமும் சாப்பிட்டு சாப்பிடும் பழக்கத்தை கொள்ளுங்கள். அடுத்ததாக வாழைப்பழம். வாழைப்பழம் உடலுக்கு உடனடி ஆற்றலை வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான மற்றும் சுவையான பழம். முக்கியமாக இது விலை குறைவில் கிடைக்கக்கூடிய பழம். இந்த பழத்தில் potassium, vitamin B six, dietary நார்ச்சத்து போன்றவை உள்ளன. இவை இதய ஆரோக்கியத்தை ஆதரிப்பதோடு இரத்த அழுத்தத்தை சீராக பராமரிக்கவும் உதவி உதவுகிறது. ஒருவரது இதய ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தால் விரைப்புத்தன்மை கோளாறு போன்ற பாலியல் பிரச்சனைகள் மறைமுகமாக தடுக்கப்படும். எனவே வாழைப்பழத்தை சாப்பிட்டு படுக்கையில் சிறப்பாக செயல்படுங்கள். அடுத்ததாக ஸ்ட்ராபெரி. ஸ்ட்ராபெரி பழங்கள் புளிப்பும் இனிப்பும் கலந்த சுவையை கொண்ட நல்ல மனம் நிறைந்த பழம். இந்த பழத்தில் அந்தோசயனின்கள் மற்றும் விட்டமின் சி போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகமாக உள்ளன. இவை உடலில் இரத்த ஓட்டத்தை ஊக்குவிப்பதோடு உடலினுள் உள்ள வீக்கங்களை குறைக்கின்றன. முக்கியமாக இந்த பழத்தின் மனம் பால் உணர்வை தூண்டும் வகையில் இருப்பதால் பாலியல் வாழ்க்கை சிறப்பாக இருக்க விரும்புபவர்கள் இந்த பழத்தை வாங்கி சாப்பிடுவது நல்லது. அடுத்ததா அவகேடோ. வழுவழுப்பான சுவையான அவகேடோ பழத்தில் அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் அதிகம் நிறைந்துள்ளன. முக்கியமாக இதில் உள்ள ஆரோக்கியமான மோனோ அன்சாச்சுரேட்டட் கொழுப்புகள் இதய ஆரோக்கியத்தை ஆதி ஆதரிப்பதோடு இரத்த ஓட்டத்தையும் ஊக்குவிக்கின்றன. உடலில் இரத்த ஓட்டம் சிறப்பாக இருந்தால் அது மறைமுகமாக விரைப்புத்தன்மை பிரச்சனையை தடுக்கும். எனவே விரைப்புத்தன்மை பிரச்சனையை சந்திக்கும் ஆண்கள் இந்த பழத்தை அடிக்கடி சாப்பிடுவது நல்ல பலனை தரும். அடுத்ததாக சிட்ரஸ் பழங்கள்.
ஆரஞ்சு, கிரேப் ஃப்ரூட், எலுமிச்சை போன்ற சிட்ரஸ் பழங்கள் புளிப்புச்சுவையை கொண்டிருப்பதோடு விட்டமின் சி அதிகம் கொண்டவை. இந்த விட்டமின் கொலாஜன் தொகுப்பில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இது ஆரோக்கியமான இரத்த நாளங்களை பராமரிக்கவும் விரைப்புத்தன்மையை ஆதரிக்கவும் உதவுகிறது. அடுத்ததான் ஆப்பிள். தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டால் மருத்துவரிடம் செல்ல வேண்டிய நிலை ஏற்படாது. இது விரைப்புத்தன்மை பிரச்சனையை கொண்டவர்களுக்கும் பொருந்தும். அதாவது இந்த பிரச்சனையை கொண்டவர்கள் ஆப்பிளை தினந்தோறும் உட்கொண்டு வந்தால் அதிலுள்ள புளோவனாய்டுகள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துவதோடு இரத்த நாளங்களின் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துகின்றன. எனவே ஸ்நாக்ஸ் நேரத்தில் கண்டதை சாப்பிடாமல் ஆப்பிள் போன்ற சத்தான பழங்களை உட்கொள்ளுங்கள். அடுத்ததா கிவி. கிவி வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட வெப்பமண்டல பழமாக இருந்தாலும் இது சுவையானது மட்டுமின்றி மிகவும் சத்தான பழமும் கூட. அதுவும் இப்பழம் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இதில் உள்ள அதிகப்படியான விட்டமின் சி இரத்த நாளங்களின் ஆரோக்கியத்தை ஆதரித்து விரைப்புத்தன்மை பிரச்சனையின் அபாயத்தை குறைக்க உதவுகிறது. எனவே இந்த பழங்களை ஆண்கள் அடிக்கடி உண்பதன் மூலம் விரைப்புத்தன்மை கோளாறை தடுக்கலாம். அடுத்ததா ப்ளூபெரி. திராட்சை போன்ற தோற்றத்தை கொண்ட இந்த சிறிய அளவிலான ப்ளூபெரி பழங்களில் அந்தோசயனின்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் உள்ளன. இவை இரத்த ஓட்டத்தை மேம்படுத்த உதவுவதோடு ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்கவும் உதவுகின்றன. மேலும் இந்த பழங்கள் இதய ஆரோக்கியத்தில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துவதால் விரைப்புத்தன்மை பிரச்சனையும் தடுக்க உதவி புரியும். எனவே பாலியல் பிரச்சனையை சந்திக்கும் ஆண்கள் இந்த பழங்களை கண்டால் தவறாமல் வாங்கி சாப்பிடுங்கள். அடுத்ததான் செர்ரி. செர்ரி பழங்களில் அந்தோசயனின்கள் எனும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் வளமான அளவில் உள்ளன. இவை ஒட்டுமொத்த இதய ஆரோக்கியத்தையும் ஆதரிக்கின்றன. கார்டியோவாஸ்குலர் செயல்பாட்டை மேம்படுத்துவதன் மூலம் செர்ரி பழங்கள் முறை மறைமுகமாக ஆணுறுப்பில் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து விரைப்புத்தன்மை பிரச்சனையை தடுக்க உதவுகின்றன. எனவே விரைப்புத்தன்மை பிரச்சனையை கொண்ட ஆண்கள் இதுவரை செர்ரி பழங்களை சாப்பிடுவதை தவிர்த்து வந்தால் இனிமேல் இந்த பழத்தை வாங்கி சாப்பிடுங்கள்.